ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இவ்வளவு அற்புதமான ஞானத்தையும் தியானத்தையும் நமக்கு கொடுத்த நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளுமே நாம தியானமும் ஞானமும் அப்படின்ற பகுதியில நாம இணைஞ்சிட்டே இருக்கோம். அற்புதமான தியானம் நடக்குது. அந்த காலை வேளையில் நாம அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம இந்த தியானம் பண்றோம் அப்படின்னா எவ்வளவு அற்புதமான விஷயம் இல்லையா? எல்லா ஜீவராசிகளும் அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு விதமான அமைதியோட இருக்கும். அந்த அமைதியில நாமளும் உட்கார்ந்து பண்ணும் பொழுது எந்த ஒரு பதட்டமுமே இல்லாம இருக்கும் பொழுது அப்ப எவ்வளவு அற்புதம் இல்லையா அந்த தியானம். அந்த தியானத்தை முடிச்சுக்கிட்டு நாம ஞானத்தையும் பெறறோம். அதுவும் நாம நம்ம குருவுடைய ஞானத்தையும் பெறறோம். அதே சமயத்துல மற்ற ஆசான்கள் கூறிய விஷயங்களையுமே நாம தெரிஞ்சுக்கிட்டே வரோம். அதன் வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது பத்ரிஜி அவர்கள் இந்த மெசேஜை வந்து நமக்கு 2 May 2016 ஹைதராபாத்ல கொடுத்திருந்தாரு. இவ்வளவு நாள் நாம ஆன்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இப்ப நாம வந்து நெக்ஸ்ட் அடுத்த கட்டத்துக்கு நாம போயிருக்கோம். இந்த ஆன்மா என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த பத்தி நமக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம போக போக ஒவ்வொரு நாளும் நாம தெரிஞ்சுக்கிட்டே வரலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஆங்கிலத்துல சொல்றேன், அதுக்கப்புறமா தமிழ்ல பார்க்கலாம். So Strangers Among Us. Everybody should read the book Strangers Among Us by Ruth Montgomery. Ruth, a great journalist from USA, has lived 5 presidents of USA. Ruth, through automatic writing, obtained wonderful messages from the other side. All her books are absolutely fantastic and all must be read. Ruth, the first person to give details about walk-ins. In PSSM, 80% of masters are walk-ins. Currently on this earth planet, the largest community of walk-ins is Pyramid Spiritual Societies Movement. Walk-ins are strangers to born-ins. When I walked in in 1979, all my relatives, friends left me because they are all born-ins. Born-ins are so afraid of walk-ins. Born-ins are so threatened by walk-ins. Patriji. அதனுடைய தமிழாக்கம் நம்மிடையே அந்நியர்கள். ரூத் மாண்ட்கோமெரி எழுதிய ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அமங்கஸ் புத்தகத்தை அனைவரும் படிக்க வேண்டும். ரூத் அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு சிறந்த பத்திரிகையாளர். 5 அமெரிக்க ஜனாதிபதிகள் வாழ்ந்துள்ளார். ரூத் தானியங்கி எழுத்து மூலம் மறுபக்கத்தில் இருந்து அற்புதமான செய்திகள் கிடைத்தன.
அவரது அனைத்து புத்தகங்களும் முற்றிலும் அற்புதமானவை. மேலும் அனைத்தையும் படிக்க வேண்டும். ரூத் வாக்கின்ஸ் பற்றிய விவரங்கள் முதலில் கொடுத்த நபர். PSSM 80% மாஸ்டர்கள் வாக்கின்ஸ். தற்போது இந்த பூமி கிரகத்தில் மிகப்பெரிய வாக்கின்ஸ் சமூகம் பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம். 1979 நான் உள்ளே நுழைந்த போது என் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் என்னை விட்டு பிரிந்தனர். ஏனென்றால் அவர்கள் அனைவரும் பிறந்தவர்கள். பிறந்தவர்கள் வாக்கின்ஸுக்கு மிகவும் பயப்படுகிறார்கள். பிறந்தவர்கள் வாக்கின்ஸ் மூலம் மிகவும் அச்சுறுத்தப்படுகின்றனர். ஸோ எவ்வளவு அற்புதமான மெசேஜ் கொடுத்திருக்காரு இல்லைங்களா மாஸ்டர் சார் நமக்கு. இதுல அவரை பத்தியும் கொடுத்திருக்காரு, வாக்கினை பத்தியும் கொடுத்திருக்காரு. வாக்கின்ஸ் யாரு ஃபர்ஸ்ட் நமக்கு அறிமுகப்படுத்தினாங்க, நமக்கு இதை பத்தின விஷயங்கள். வாக்கின்ஸ் நடந்துகிட்டே இருந்திருக்கும், நம்ம நாட்டுல கூட நடந்துகிட்டே இருக்கும். ஆனா அதை பத்தி நமக்கு தெளிவுபடுத்தினதுல வந்து பார்த்தோம்னா இந்த வெஸ்டர்ன் ஆத்தர்ஸ்ல இப்ப நம்ம திருமூலர் இவங்க எல்லாருமே கூட சொல்லியிருப்பாங்க இதை பத்தி. ஆனா நமக்கு அது புரியாது. இவர் எவ்வளவு கிளியரா நமக்கு அழகா எடுத்து உரைச்சிருக்காரு இல்லையா? அதாவது ரூத் மாண்ட்கோமேரி அப்படின்றவங்க அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருந்தாங்க. அந்த புத்தகத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அமங்கஸ் அப்படின்ற அந்த புத்தகத்துல அவங்க இந்த வாக்கின்ஸை பத்தி முழு விவரங்களையும் கொடுத்திருக்காங்க. இந்த புக் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான புக்கு. நேத்திக்கு நாம பார்த்தோம் இல்லையா, சாரோடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை அப்படின்னா இந்த புத்தகம் படிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த திருப்பு முனை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி நாம பார்த்தோம். அப்போ அந்த திருப்பு முனைக்கு வந்து என்ன நடந்தது, இந்த புத்தகம் படித்ததுக்கு அப்புறமா ஒரு திருப்பு முனை அப்படின்னாரு. அப்ப நம்ம வாழ்க்கையில கூட நமக்கு சில ஒரு காலகட்டத்துல ஒரு திருப்பு முனையை நம்ம பார்த்திருப்போம். அப்ப நமக்கு எந்த புத்தகம் படிக்கும் பொழுது அந்த திருப்பு முனை ஏற்பட்டது அப்படின்றத நாம இங்க கவனிக்கணும். இந்த புத்தகத்தை எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு சொல்றாரு, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அமங்கஸ் அப்படின்ற புத்தகம். இந்த ரூத் மாண்ட்கோமெரி அப்படின்றவங்க வந்து ஒரு சிறந்த பத்திரிகையாளர். அண்ட் அவங்க வாழ்ந்த காலகட்டத்துல அவங்க பத்திரிகையாளரா இருக்கும் பொழுது 5 ஜனாதிபதிகள் வாழ்ந்துட்டு இருந்தாங்களா, அமெரிக்க ஜனாதிபதிகள் வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். சோ அது வந்து ஒரு பெரிய விஷயம். நாம வாழ்ற காலகட்டத்துல 5 ஜனாதிபதிகள் இன்னும் இருக்காங்க, வாழ்ந்தவங்க இருக்காங்க, அந்த பீரியட்ல அவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட் இருந்திருக்கு, அவங்களுக்கு ஒரு சக்தி இருந்திருக்கு. ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து பிசிக்கலா அவங்க கை வந்து எழுதும், அவ்வளவுதான். ஆனா அவங்க மூலியமா மாஸ்டர்ஸ் வந்து எழுத வைப்பாங்க. அதாவது அவங்களுக்குள்ள இன்னொருத்தர் வந்து அவங்க சொல்ல சொல்ல இவங்க ஜஸ்ட் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கும் அந்த எழுத்துக்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. இவங்க வந்து ஒரு கருவியா தான் அங்க உட்கார்ந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் மூலமா மறுபக்கத்துல இருக்கிற, அதாவது நாம சொல்றோம் இல்லையா, இப்ப வெவ்வேறு கிரகங்கள் இருக்கு, வெவ்வேறு லோகங்கள் இருக்கு அப்படின்னு, வெவ்வேறு தளங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த தளங்கள்ல பத்தியும் மற்ற நம்ம சார்ந்த இந்த பூ உலகத்தை மட்டும் இல்லாம மற்ற உலகங்களை பற்றின எல்லா விஷயங்களையும் இவங்க இந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் மூலமா நமக்கு கொடுத்திருக்காங்க. அண்ட் எல்லா புக்ஸுமே, இவங்களுடைய எல்லா புத்தகங்களுமே ரொம்ப அற்புதமா இருக்கும். எல்லா புத்தகங்களையும் நாம படிக்கணும். ஏன்னா இப்போ யாருக்கு தெரியாது இல்லையா மாஸ்டர்ஸ், நமக்கு எந்த புத்தகம் படிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில அந்த திருப்பு முனை ஏற்படும்னு. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயத்துக்காக நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த மாதிரி வரும் பொழுது நாம எந்த புக்கு படிக்கும் பொழுது நமக்கு அந்த சேஞ்ச் வரும், அந்த மாற்றம் வரும், நாம எப்ப நமக்கு அந்த திருப்பு முனை ஏற்படும் அப்படின்றது நமக்கு நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நாம அந்த புத்தகங்களை படிக்கணும். அதனாலதான் சார் சொல்வார் எப்பவுமே எல்லாருமே புத்தகங்களை படிங்க, புத்தகம் படிக்கிறது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லி. இந்த வாக்கின்ஸ் பற்றின விவரங்களை கூட இவங்க தான் ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயம் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த பிரமிட் ஆன்மீக மன்றத்துக்குள்ள இருக்கிற 80% ஆஃப் மாஸ்டர்ஸ் வந்து இந்த வாக்கின்ஸா வந்தவங்க தான் அப்படின்னு. ஸோ வாக்கின்ஸ்னா என்னன்னு நான் லாஸ்ட்ல சொல்றேன். வாக்கின்ஸ் 80% பீப்புள் வந்து வாக்கின் ஆனவங்க தான் இந்த மன்றத்துல இருக்காங்க. இந்த பூமி கிரகத்துல இப்ப நிறைய வாக்கின்ஸ் நடக்குது இந்த காலகட்டத்துல அப்படின்னா அதுல இருக்கிற மேக்சிமம் பீப்புள் எந்த ஒரு ஆன்மீக மன்றத்துல இருக்காங்க அப்படின்னா இந்த பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம்ல தான் இருக்காங்க. இங்க ஒரு மிகப்பெரிய சமூகம் இருக்கு, வாக்கின்ஸுக்கான சமூகம் அப்படின்றாங்க. இவங்க பத்ரிஜி அவர்களுக்கு வாக்கின் நடந்தது. அந்த வாக்கின் அப்படின்றது எப்ப நடந்தது அப்படின்னா 1979ஆம் ஆண்டு வாக்கின் அப்படின்றது அவருக்கு ஏற்பட்டுச்சு. அந்த வாக்கின் நடந்ததுக்கு அப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னா அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்கள விட்டு பிரிஞ்சுட்டாங்க, சாரை விட்டு. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருமே பானன்ஸ், அதாவது பிறந்தவர்கள், அதாவது தாய் வழியா அவங்க ஒரு தாயின் மூலமா அந்த ஆன்மா அப்படின்றது ஒரு உடலை எடுத்து தாயின் வழியா அந்த கர்ப்பப்பை வழியா வெளியில வந்திருக்காங்க. சோ அவங்கள வந்து பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்றோம். வாக்கின்ஸ் அப்படின்றவங்களுக்கு நமக்கு வேற பெயர் இருக்கு, அது தமிழ்ல என்னன்னு எனக்கு தெரியாது, அதனாலதான் நான் வாக்கின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த வாக்கின்ஸ் அப்படின்றவங்க வந்து ரொம்ப வாக்கின்ஸை பார்த்து பிறந்தவர்கள் அப்படின்றவங்க வந்து பானன்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க வந்து அவங்கள அச்சுறுத்துற மாதிரி, வாக்கின்ஸ் வந்து பிறந்தவர்களை அச்சுறுத்துற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க அப்படின்றதுதான் என்னையுடைய தகவல். சோ இதுல இருந்து நமக்கு என்ன புரிஞ்சுக்கிறோம் மாஸ்டர்ஸ் நம்ம, அதாவது இப்ப வாக்கின்ஸ்னா என்ன அப்படின்னு சொன்னா, நாம நான் ஒரு ஆன்மா இந்த பூமியில பானா வருது, பிறந்தவர்களா ஒரு தாயின் வழியா வருது. அந்த ஆன்மா உடலை எடுத்துட்டு இந்த பூமிக்கு வருது. வந்ததுக்கு அப்புறமா இந்த பானன்ஸ்ல இருக்கிற அந்த ஆன்மாவும் எந்த ஒரு ஆன்மா இந்த பூமிக்கு வந்து இந்த மனித நேயத்துக்கு நல்லதை செய்யணும் அப்படின்னு நினைக்குதோ அவங்களுக்கு ஒரு உடல் வேணும். ஆனா அவங்க வந்து உடலை எடுத்து பிறக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லாத நிலையில இருக்கிற ஆன்மாக்கள். சோ அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய வேலையை செஞ்சு உடனே இந்த உலகத்தை விட்டு டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதாவது பிறந்து மறுபடியும் அவங்க எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு அந்த ப்ராசஸ் எல்லாமே இல்லாம அவங்க டைரக்டா வாக்கினா, எப்படி நாம ஒரு ஹோட்டலுக்கு நாம வந்து ரிசர்வேஷன் எடுத்து போகணும்னா நம்ம எவ்வளவு நாள் முன்னாடி வேலை செய்யணும் இல்ல? இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு ஊருக்கே போறோம். ஏன் இப்ப நம்ம மதுரை தியான யக்ஞத்துக்கே நம்ம போறோம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் முன்னாடியே பதிவு செஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா நாம வந்து ஒரு டிக்கெட்டை போட்டுக்கணும். நாம அந்த இடத்துக்கு போகணும். நாம அந்த ட்ரெயின் ஏறி அந்த ஒன் டே ஒன் நைட்டோ எவ்வளவு தூரத்துல நாம இருக்கோமோ அவ்வளவு பயணம் செய்யணும். அதுக்கப்புறமா தான் நாம அங்க போய் சேருவோம் இல்லையா? அதே மாதிரி தானே ஒரு ஆன்மா இந்த பூமிக்கு வருதுன்னா தான் ஃபர்ஸ்ட் ஒரு தாயை தேர்ந்தெடுக்குது. ஓகே, நான் இவங்க என்னுடைய டிசைன் இது. ஃபர்ஸ்ட் தான் ஒரு அந்த ஆன்மா தனக்கு எந்த மாதிரி பிறப்பு வேணும் அப்படின்னு ஒரு டிசைனை போட்டுக்கிட்டு, ஓகே இந்த டிசைனுக்கு ஏத்த அம்மா யாராக இருக்க முடியும், யாரு என்ன இந்த வழியில கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு பார்த்துட்டு அந்த அம்மா கேரக்டருக்கு யார் பர்ஃபெக்ட் அப்படின்னு பார்த்து தேர்ந்தெடுக்குது அந்த ஆன்மா. ஓகே, இவங்க வழியா நாம வரலாம் அப்படின்னு. அதே மாதிரி தந்தை, எல்லாரையுமே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையுமே சூஸ் பண்ணிக்கிட்டு அந்த உடல் வழியாக 9 மாதம் அந்த உடலுக்குள் இருந்து அதுக்கப்புறமா பிறப்பெடுத்து எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள்ளுது. இதுதானே நம்ம பிறக்கிற ப்ராசஸ். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம டைரக்டா அவங்கள அந்த ஆன்மாவும், அதாவது நம்ம பிறக்கும் பொழுது இருக்கும் ஆன்மாவும் இந்த வாக்கினாக வரும் ஆன்மாவும் அவங்க ரெண்டு பேருமே அந்த ஆன்ம நிலையில ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு அவங்க மாறிடுவாங்க. மாறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, சில கொஞ்சம் காலகட்டத்துக்கு நமக்கு வந்து இங்க டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றத நாம உணர்வோம். அதுக்கப்புறமா நாம செட் ஆயிடுவோம். அந்த வாக்கினாய் வந்திருக்கிற ஆன்மா தான் எந்த ஒரு விஷயத்துக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கோ அந்த விஷயங்களை முடிச்சுக்கிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. அப்ப இந்த பிறப்பு எடுத்திருக்கிற ஆன்மாவுடைய நிலை என்ன அப்படின்னா, தான் அதை அந்த விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் இருக்கு பாத்தீங்களா? கல்யாணம் ஆயிருந்தா வைஃப் இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க, சில கடமைகள் இருக்கும் இல்லையா? அந்த கடமைகளை எல்லாத்தையுமே இந்த வாக்கின் பண்ண ஆன்மா பண்ணும். நேத்திக்கு நாம பார்த்தோம் இல்லையா மெசேஜ்ல, வாக்கின்ஸா வந்திருக்கும் பொழுது நாம வந்து நம்மளுடைய அந்த ரத்த முறையில இருக்கிற அந்த உறவுகளுக்கு வந்து நாம கொஞ்ச நேரம் தான் மினிமமா தான் நாம அவங்க கிட்ட நடிச்சிட்டு இருப்போம். மேக்சிமம் நம்ம வேலை அப்படின்றது வெளியில இருக்கும், என்னுடைய வேலை அவங்க நாம அவங்க கிட்ட அப்படிதான் இருப்பாங்கன்னு பார்த்தோம் இல்லையா?
ரொம்ப கொஞ்ச நேரம் தான் அவங்களுக்கு டெடிகேட் பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு தேவையானது எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. ஆனா அந்த நேரம் அப்படின்றது பார்த்தோம்னா கொஞ்சமா தான் இருக்கும். அதேதான், ஏன்னா இங்க இவங்களுடைய பர்பஸ் என்ன, இந்த உலக நன்மைக்காக அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த ஃபேமிலிக்கு அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் பொழுது உலக நன்மைக்கு அவ்வளவு செய்ய முடியுமா? இப்ப நாமே பாருங்களேன், நம்ம எவ்வளவு நேரம் நம்ம ஃபேமிலிக்கு என்டையர் டே கொடுக்குறோம். நமக்கு நாம எவ்வளவு டைம் கொடுத்துக்கிறோம்? ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமோ இல்ல நமக்கு ரொம்ப டைம் கிடைச்சிருக்குன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படின்னு தான் நம்மளால இந்த ஆன்மீகத்துக்கு நம்மளால ஒதுக்க முடியுது, இந்த உலக நன்மைக்காக ஒதுக்க முடியுது. சில பேர் இன்னும் ஐயோ என்னால போய் நான் வெளியில இருக்கிற எல்லாருக்குமே தியானம் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா முடியல, எனக்கு வீட்லயே கரெக்டா இருக்கு வேலை அப்படின்னு நாம சொல்றோம். சில மாஸ்டர்ஸால மட்டும்தான் வந்து கொஞ்சம் வேலை செய்ய முடியும். சோ இதெல்லாமே தவிர்த்து இப்ப அந்த ஆன்மா வந்து உலக நன்மை கிரேட்டர் பீப்புளுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஆன்மா பிறப்பெடுத்திருக்கு. இந்த மாதிரி வாக்கின் மூலமா அவங்க அவங்க வேலையை பண்ணிப்பாங்க. சோ அந்த மாதிரி நிறைய ஆன்மாக்கள் இப்ப நம்ம பார்த்தோம்னா நம்ம பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ்குள்ள நிறைய பேர் மறுபடியும் பிறப்பெடுத்து வந்திருக்காங்க. இவங்க எல்லாமே இதுக்கு முன்னாடி பிறந்து இருந்தவங்க தான், பிறந்து இந்த பூமியில வாழ்ந்து போனவங்க தான். இப்ப அவங்களுடைய அந்த பர்பஸை முடிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு வந்து இந்த ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க எஸ் நீங்க போலாம், ஏன்னா நீங்க அந்த நேரத்துல இவ்வளவு வேலை செஞ்சிருக்கீங்க இந்த பூமியில, இப்ப நீங்களும் அந்த நிலைக்கு வளர்ந்துருக்கீங்க. சோ நீங்க இந்த மாதிரி உங்களுடைய வேலையை கண்டினியூ பண்றதுக்காக, எங்க விட்டீங்களோ அந்த இடத்துல கண்டினியூ பண்றதுக்காக நீங்க இந்த பூமிக்கு போலான்னு அவங்களுக்கு ஒரு ஃபெசிலிட்டி கொடுப்பாங்க. அந்த ஃபெசிலிட்டிஸ் மூலியமா தான் இந்த வாக்கன்ஸ் அப்படின்றவங்க வந்து இந்த மாதிரி சோல் அந்த ஆன்ம நிலையில அவங்க அந்த ஆன்மா கூட பானின்ல இருக்கிற ஆன்மா கூட பேசிக்கிட்டு அவங்க மாத்திப்பாங்க. சோ இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு சார் நமக்கு வாக்கின்ஸ் அண்ட் பானின்ஸை பத்தி சொன்னாங்க. சோ இந்த பானின்ஸ்க்கு ஏன் அவங்கள பார்க்கும்பொழுது பயம் அப்படின்னா, அவங்களுடைய பர்பஸ் என்ன, இந்த உலக நன்மைக்காக. சோ அவங்களுடைய பேச்செல்லாம் எப்படி இருக்கும், ரொம்ப ஹை லெவலா இருக்கும் இல்லையா? அவங்க உண்மையை சத்தியத்தை கச்சிதமா சொல்லுவாங்க. இல்ல நாம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. சப்போஸ் அந்த வீட்டுல இருக்கிறவங்க அசைவ உணவு சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, நாம யாருக்குமே கொடுக்க கூடாது, நம்ம ஃபங்க்ஷன்ஸ்ல யாருக்குமே அசைவ உணவு கொடுக்க கூடாது அப்படின்ற விஷயத்துல ரொம்ப கச்சிதமா இருப்பாங்க. ஏன்னா உலக நன்மை அங்க அந்த எல்லா ஜீவராசிகளும் நல்லா வாழணும், எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த பூமியில வாழ்றதுக்கான தகுதி இருக்கு, அந்த பிறப்பு அப்படின்றதுக்கு எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. ஏன்னா மறுபடியும் இறந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அந்த பிறப்பை எடுக்கணும்னா எவ்வளவு பெரிய ப்ராசஸ் இருக்கு அதுக்கு.
அந்த மாயையிலிருந்து நம்ம பிறந்திருந்த மாயையிலிருந்து நம்ம விலகி நாம ஆக்செப்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். ஓ, நான் இறந்துட்டேன் அப்படின்ற விஷயத்த ஆக்செப்ட் பண்ணி மறுபடியும் அந்த என்ன நடந்ததுன்னு பார்த்துக்கிட்டு நம்ம கதையை நாமே பார்த்துக்கிட்டு மறுபடியும் தான் நம்ம இந்த பூமிக்கு வரோம். அந்த பிறப்பு இறப்புக்கு அப்புறமா மறுபடியும் நிறைய விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பிறப்பு எடுக்கிறோம் இல்லைங்களா? சோ அதுவும் நான் சொல்லிட்டே இருந்தேன்னா பெரிய ப்ராசஸ், அதனால ஷார்ட்டா சொல்லியிருக்கேன். அப்ப இதனாலதான் இவங்க பானன்ஸ்க்கு வந்து வாக்கின்ஸை பார்க்கும் பொழுது ஒரு பயம் அவங்களுக்குள்ள, சாமி நாம இவங்க கிட்ட பேச முடியாது, அதனால நான் இங்க இருந்து நாம போயிடலாம் அப்படின்னு அவங்க வந்து நாம விலகி இருக்கலாம்னு சொல்லி பேச மாட்டாங்க. ஆனா போக போக அவங்களுக்கு இவங்களை பத்தி புரிஞ்ச உடனே எல்லாருமே மறுபடியும் வந்துருவாங்க. இப்ப நம்ம பத்ரி சார் விஷயத்திலேயே பார்த்தோம்னா கூட இனிஷியலா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டா இல்லை அப்படின்னும் போது கூட ஃபைனலா பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு பெரிய காரியம் பண்ணிருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் எல்லாருமே அவங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே இணைஞ்சாங்க. சோ அதுதான் மாஸ்டர்ஸ் அந்த வாக்கின்ஸுக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா அவங்க வந்து அந்த சத்தியத்தை உணர்த்துறதுக்காக தான் அவங்க இந்த பூமிக்கு வந்திருக்கிறதாலதான் அவங்களுக்கு பானன்ஸுக்கு பயம், அவ்வளவுதானே தவிர்த்து மத்தபடி எந்த விஷயமும் கிடையாது. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு அற்புதமான மெசேஜ் இல்லைங்களா? நாம புதிய விஷயத்த ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது வாக்கின்னா என்ன அப்படின்ற விஷயத்த நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே சமயத்துல நம்ம எல்லா மாஸ்டர்ஸோடைய புத்தகங்களையும் ஏன் படிக்கணும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நாம படிக்கும் பொழுதுதான் நமக்கு அந்த திருப்பு முனைன்றது எப்ப நடக்கும்னு தெரியாது. நடந்திருந்தா கூட அந்த புத்தகங்களை படிக்கும் பொழுதுதான் ஓ இதுதான் நான் இதுக்கான மாற்றங்கள், அதனாலதான் நான் இப்படி நடந்துகிட்டு இருக்கேனா அப்படின்ற விஷயம் கூட நமக்கு புரிய வரும். இல்லைன்னா நாம பாட்டுக்கு என்ன நடக்குது என் வாழ்க்கையில புரியல, தியானத்துல என்ன நடக்குது புரியல, என்னமோ நடக்குதுன்னு தெரியுது, ஆனா என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு நம்ம சொல்லிட்டே இருப்போம். அதனாலதான் நாம வந்து இந்த மாதிரி தியான மகா யஜ்ஞங்களுக்கு இப்ப நடக்க போகுது இல்லைங்களா, இந்த மதுரை தியான மகா யஜ்ஞம் 22, 23 வர்ற இன்னைக்கு சனிக்கிழமை வர்ற சனி ஞாயிறு நடக்க போகுது. ஸோ அந்த மாதிரி தியான மகா யஜ்ஞங்களுக்கு போகும்பொழுது ஆன்லைன் செஷன்ஸ் அட்டன் பண்ணும்போது சீனியர் மாஸ்டர்ஸ் ஒரு இடத்துல குரூப் மெடிடேஷன் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த இடங்களுக்கு போகும்பொழுது நமக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். அண்ட் நமக்குள்ள பல மாற்றங்களும் நடக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு இவ்வளவு பேர் ஒரு 2 பேர் தியானத்துக்கு உட்கார்ந்தாலே நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம தனியா உட்காரத்துக்கும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற ஒரு ஃப்ரெண்ட் கூட நம்ம தியானத்துக்கு உட்காரும் பொழுதும் நமக்கு சேஞ்ச் பார்த்திருக்கோம். அதே சமயத்துல ஆன்லைன்ல சேரும் பொழுதும் நம்ம அந்த சேஞ்ச் ஈஸியா நம்மளால 2 hours 3 hours உட்கார முடியுதுன்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த குரூப் மெடிடேஷன்ல அங்க ஒரு 20 பேர் 30 பேர் இருக்காங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு எனர்ஜி சிஸ்டம் இருக்கும் இல்லையா அந்த இடத்துல. அப்ப நமக்குள்ள எவ்வளவு மாற்றங்கள் நடக்கும்.
ஸோ அந்த மாற்றங்களை நாம பெறணும் அப்படின்னா நாம இந்த மாதிரி தியான மகா யஜ்ஞங்கள், குரூப் மெடிடேஷன்ஸ், பௌர்ணமி தியானங்கள் எல்லாம் எங்கெல்லாம் நடக்குதோ நம்மளால முடியும்னா கண்டிப்பா நாம போயிட்டு அட்டன் பண்ணணும் மாஸ்டர். ஸோ இந்த மதுரை தியான மகா யஜ்ஞத்துக்கு யாருக்கெல்லாம் முடியுமோ கண்டிப்பா நீங்க வந்து உங்களை நீங்க சப்போஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்குன்னா ஓகே, இல்ல நம்ம இந்த வேலையை நம்ம அடுத்து நம்ம பண்ணிக்கலாம், நமக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் நாம இந்த மாதிரி தியான மகா யஜ்ஞங்களுக்கு கொடுக்கணும். எப்படி ஒரு கோவிலுக்கு நாம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் இந்த யஜ்ஞம். நம்ம வீட்டுல கூட சாமி இருக்கார், வீட்லயே கும்பிட்டுக்கலாம். ஆனா நாம ஏன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம்? ஒரு ஸ்பெஷல் இல்லைங்களா? இப்ப நாம தியானத்துக்கு வந்துட்டோம், அடுத்த கட்ட நிலைக்கு வந்துட்டோம். இந்த அடுத்த கட்ட நிலையில என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல தியானம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி யஜ்ஞங்கள்ல போய் தியானம் பண்ணும் பொழுது அதையும் நாம பார்த்து உணர்ந்து நான் செயல்படணும்ல. சோ நீங்க வந்தாதான் அது தெரியும். சோ எல்லாருமே தயவு செஞ்சு வாங்க. வர்றது மட்டும் இல்லாம உங்க கூட உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் ரெடியா இருக்காங்களோ அவங்களையும் கூட்டிட்டு வாங்க யஜ்ஞங்களுக்கு, தியான மகா யஜ்ஞத்துக்கு, மதுரையில நடக்கிற தியான மகா யஜ்ஞத்துக்கு. அண்ட் உங்களால எந்த உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியும் செய்யுங்க. உங்களால உங்களுக்கு ஓகே, என்னால வரவும் முடியும், என்னால கொஞ்சம் உதவியும் பண்ண முடியும், பண உதவியும் பண்ண முடியும், இல்ல செயல் மூலமா உதவியும் பண்ண முடியும்னா அந்த உதவியும் நீங்க கொடுங்க. இல்ல வர முடியல அப்படின்னா கூட இங்க இருந்து உங்களால என்னெல்லாம் உதவிகள் செய்ய முடியுமோ அந்த மாதிரியான உதவிகள் கூட நமக்கு தேவையா இருக்கு. அந்த மாதிரியான உதவிகள், அதாவது எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, எல்லாம் முடிஞ்சா நீங்க போய் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு நாம பிரச்சாரம் பண்ணலாம். நீங்க அதுக்கு வீட்டுல இருந்து போகணுன்ற அவசியம் இல்லை. அந்த மாதிரியான உதவிகளை கூட நாம பண்ணலாம். சோ உங்களால எந்த மாதிரியான உதவி பண்ண முடியுமோ அந்த உதவிகளை தயவு செஞ்சு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம். Thank you masters, எனக்கு இவ்வளவு அற்புதமான வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ஸோ அடுத்து நம்ம கிரகலட்சுமி மேடம் திருமூலர் எழுதிய அந்த திருமந்திரத்தை பத்தி என்ன சொல்ல இன்னைக்கு ரெடியா இருக்காங்கன்னு நாம பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். ஏன்னா ஒவ்வொரு மாஸ்டர் சொல்ற விஷயமும் ரொம்ப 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 முக்கியம் மாஸ்டர்ஸ். அந்த விஷயங்களை நாம பார்க்கும் பொழுதுதான் நமக்கு தெரியும், கேட்கும் பொழுதுதான் நாம புரிஞ்சுக்கிறோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய காலை தியான மலர்ல தினம் ஒரு மந்திரம் நிகழ்ச்சியில அடுத்த மந்திரத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதனோட தலைப்பு நம்ம முக்கியமாக நம்ம எல்லாரும் தேடக்கூடிய ஒரு தலைப்பாக தான் இருக்கு. பிறப்பும் இறப்பும். இது எல்லாருக்கும் உள்ள ஒரு கேள்விதான் இல்லையா? புத்தரே வந்து அந்த ஞானம் பெற தேடும் போது அந்த இறப்பை பார்த்து அதுவும் ஒரு வகையில் தூண்டுகோலாக இருந்தது அவருக்கு. இறப்புனா என்ன, இறந்தா நம்ம எங்கே போக போகிறோம், எங்கிருந்து வந்தோம், இந்த ஒரு கேள்வி தான் நிறைய பேருக்கு அந்த ஆன்மீக பாதைக்கு கொண்டு போகுது. அதில் அந்த பிறப்பும் இறப்பை பற்றி நிறைய பேருக்கு நிறைய ஒரு கருத்துக்கள் இருக்கும். என்னதான் மற்றவங்க சொன்னாலும் அவங்களுக்குள்ளன்னு ஒரு தோணல் இருக்கும் இல்லையா? அந்த இறப்பு அது எப்படிப்பட்டது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பாடல் வந்து அவர் சொல்கிறாரு. இதில் என்னன்னா, இடிஞ்சில் இருக்க விளக்கெறி கொண்டான், முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர், விடிஞ்சு இருளாவது அறியா உலகம் படிஞ்சு கிடந்து பதைக்கின்றேனே அப்படின்றாரு இந்த பாடல்ல. இது கொஞ்சம் அவர் என்ன சொல்றது, ஒரு புரியாது, அதாவது சொல்றது புரியாம சில பேர் என்ன சொன்னாலும் அவங்க சொல்றதே சொல்லுவாங்க. நிறைய கேள்விகள் கேட்கும்போது கூட நம்ம பார்க்குறோம், கேள்வி பதில் அந்த செஷன்ல கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பதிலை நம்ம சொல்றது அவங்க காதுல கூட அவங்களுக்கு போகுமான்னு தெரியாது. கேள்விகள் அவங்களுக்குள்ள இருக்கும், ஆனால் பதில் அவங்களுக்குள்ளதான் இருக்க முடியும். அவங்க அடுத்த பதிலை ரொம்ப எதிர்பார்க்கும் போது அதை அவங்களால அக்செப்டும் பண்ண முடியாத ஒரு மூடத்தனத்துல இருக்கிறத தன்னோட ஒரு என்ன சொல்றது, ஒரு இயலாம நம்ம சொல்ல அவங்க புரிய வைக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல சில வார்த்தைகளை அவர் சொல்ற மாதிரி இருக்கு இந்த பாடல்ல. இடிஞ்சில் இருக்க விளக்கேறி கொண்டான் அப்படின்னா என்ன? இடிஞ்சில்னா என்னன்னா அகல் விளக்கு, அந்த மண்ணாலான விளக்கு இருக்கும் இல்லையா, அதுல அந்த ஒளி போயிடுச்சு, அதாவது உடம்பு இங்க இருக்கு, உயிர் போயிடுச்சு. அப்ப அந்த இடிஞ்சில் இருக்கிறத பாக்குறாங்க. விளக்கேறி கொண்டான், அந்த விளக்கை எரிஞ்சு போனது எங்கே போனது, அந்த உயிர் எங்க போனது? முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர். அவங்க சொல்றாங்களாம், இல்ல இறந்துட்டான்னா அவ்வளவுதான், இனிமே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உடம்பு இங்க இருக்குது, நம்ம உடம்பு தான் நம்மன்னு நினைக்கிறவங்க, அந்த உயிர் நம்மன்னு தெரியாதவங்க என்ன சொல்றாங்க, முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. முழங்குவர் மூடர் அப்படிங்கிறார். முழங்குவர்னா அதை வந்து ஒரு புரியாத விஷயத்த இப்ப தெரியலன்னா நமக்கு தெரியலையோன்ற ஒரு சந்தேகத்திலேயாவது சொல்லணும். இல்லை நான் ரொம்ப தெரிஞ்ச மாதிரி ரொம்ப சவுண்டு கொடுத்து, பொய்கள் எப்பவுமே ரொம்ப சத்தமாக வரும். உண்மைக்கு வந்து அவ்வளோ குரல் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அது மௌனமாக கூட இருக்கும். உண்மைக்கு வந்து அமைதியான குரல்ல கூட உண்மையால் நிற்க முடியும். பொய் வந்து கொஞ்சம் சவுண்டை குறைச்சி கூட்டி கொடுக்கணும், குறைக்கிறதுல கூட்டி கொடுக்கணும். அதனாலதான் அவர் சொல்றாரு, முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர், சொல்றவங்களாம் ஒரு முட்டாள் அப்படின்னு அவரோட கோபம் அதுல வெளிப்படுது பாருங்க. விடிஞ்ச இருளாவது அறியா உலகம். ஒரு நம்ம எல்லாமே நம்ம காமிச்சிக்கிட்டே தான் இருக்கு இயற்கை. ஒரு மரம் வருது, அது வந்து விதை வருது, விதையிலேருந்து திருப்பி மரம் வருது, அந்த ஒரு சைக்கிள் இருக்கு. ஒன்றும் இல்லை, சூரியன் உதிக்குது, திருப்பி மறையுதுன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையில சூரியன் உதிக்கிறதும் இல்லை, மறையிறதும் இல்லை. நம்ம இருக்கிற அந்த பார்வையும் நம்ம இருக்கிற அந்த நிலை தான் மாறுது. அதே தான் இறப்புக்கும் அப்படிங்கிறாங்க. பிறக்கிறதும் இல்லை, இறக்கிறதும் இல்லை. நம்ம உடலாக நம்மளை நினச்சிக்கிறதுனால அதை உடல் போகும்போது இறந்துட்டோம்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ அதை கேட்குறாரு அவர், விடிஞ்சு இருளாவது அறியா உலகம். உங்களுக்கு தெரியாதா? உலகத்தில் டெய்லியும் விடியுது, டெய்லியும் இருட்டாகுது, அதனால சூரியன் மறைஞ்சிருச்சுன்னு நம்ம சொல்லுவோமா? அப்போ அது ஆன்மா அழிஞ்சிருச்சுன்னு எப்படி சொல்வீங்க? உடல் இங்கே இருக்கு, அந்த எரி, அதாவது அவர் சொல்ற மாதிரி விளக்குல இருக்க வெளிச்சம்தான் இல்லை, அது புரியாத உலகமா இருக்கே அப்படிங்கிறது அவரோட ஒரு ஏக்கம் இருக்கு. படிஞ்சு கிடந்து பதைக்கின்றேனே அப்படின்னா இதுதான் உடல் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த நினைவிலேயே ஒரு பதப்பதப்பு. அம்மா போயிட்டாங்க, அப்பா போயிட்டாங்க, குழந்தை போயிடுச்சு, நம்ம போயிட்டா நம்ம பதைக்க மாட்டோம், ஏன்னா நம்ம தான் இருக்க மாட்டோம்ல அந்த இடத்துல. அப்படி அந்த ஒரு எண்ணம் வந்து நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. அதனால இந்த இறப்பும் பிறப்பும் பத்தி புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல் அவர் சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? நமக்கு அந்த எண்ணம் இருக்கு எப்பயுமே. முடிஞ்சு போனா என்ன ஆகும்னு சொல்லப்போனா உலகம் உருண்டை அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் போனோம்னா டுபுக்கடின்னு பள்ளத்துல விழுந்துருவோம் அப்படின்னு நினைச்ச காலங்கள் இருக்கு. இப்ப நினைச்சா அது நமக்கு சிரிப்பா வருது. அதே போலதான் ஆன்மான்றதுக்கு அழிவில்லை அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு அது வந்து வியப்பா இருக்கலாம். ஆனா அது அழிவு தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு வியப்பா தான் இருக்கு. எப்படிடா அழிவில்லை அப்படிங்கிறது எதுவுமே ப்ரூவ் பண்ற வரைக்கும் அவங்களால நம்ப முடியல இல்லையா? அப்ப நமக்கு அந்த தியானத்தின் மூலமா நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம வந்து அந்த ஆஸ்ட்ரல் பாடி டிராவல் அதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்போ வந்து கண்டிப்பா உடல் இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இப்ப மீண்டும் இந்த பாடலை பார்க்கலாம். இடிஞ்சில் இருக்க விளக்கேறி கொண்டான், முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர், விடிஞ்சு இருளாவது அறியா உலகம், படிஞ்சு கிடந்து பதைக்கின்றேனே. இந்த உடல் தான் நீன்னு நினைச்சு பதப்பதப்பு கொள்ளாதேன் அப்படின்னு நமக்கு ஒரு ஆறுதலோட தான் முடிக்கிறாரு. நம்ம அந்த மூடத்தனத்தை ஒழிச்சுக்கணுங்கிறது அவரோட ஒரு நோக்கமா இருக்கு. அதுதான் இந்த பாடல்ல எனக்கு புரிஞ்சது. உங்க கூட அந்த பாடலோட பொருளை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி masters.
Thank you madam.